அனைவருக்கும் வணக்கம். இளங்கலை பட்டப்படிப்புகளை முன்கூட்டியே முடிக்கும் புதிய முறை வரும் கல்வியாண்டு முதல் அமல்படுத்தப்படும் அப்படின்னு யூஜிசி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னதாக இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் ஆசிரியமலை சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மாணவர்கள் விரும்பினால் விரும்பினால் இளங்கலை பட்ட படிப்பை முன்கூட்டியே முடித்து புதிய முறை கல்வியாண்டில் அறிமுகப்படுத்தப்படும் என்று யூஜிசி தலைவர் எம் ஜெகதீஷ்குமார் அறிவித்துள்ளார். அதாவது பல்கலைக்கழக மானியக்குழு என்று சொல்லக்கூடிய யூஜிசி அது சார்பை வந்து தேசிய கல்விக் கொள்கை டுவெண்ட்டி டுவெண்ட்டியை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக தென்மண்டல அளவில் வந்து தன்னாட்சி கல்லூரிகளுக்கான ஒரு நாள் கருத்தரங்கம் சென்னையில் கிண்டியில் நடைபெற்றுச்சு. இந்த இது வந்து நவம்பர் பதினாலாம் தேதி நேற்று நடைபெற்றது. இந்த கருத்தரங்கை யூஜிசி தலைவர் எம் ஜெகதீஷ்குமார் வந்து தொடங்கி வச்சார். இதில் வந்து ஐஐடி இயக்குனர் we Kamakoti மற்றும் தன்னாட்சி கல்லூரி முதலமைச்ச முதல்வர்கள், பேராசிரியர்கள் எல்லாம் கலந்துட்டாங்க. இதில் தொடக்கலாம் முடிஞ்சு இப்போ முடிஞ்சு செய்தியாளர் சந்திக்கும் போது யூஜிசி தலைவர் ஜெயக்குமார் வந்து இந்தியா வந்து வலிமையான நாடு, தரமான உயர்கல்வி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கல்வி நிறுவனங்கள் பற்றி பேசுகிறாரு. நாட்டின் வளர்ச்சிக்கு வந்து பெருமளவு உறுதுணையாக இருக்கணும் இந்த கல்வி தான் வந்து அப்படின்னு அந்த கல்வியை பற்றி சொல்கிறாரு. இளைஞர்கள் வந்து வந்து கல்வி வளர்ச்சியில் முன்னேற்றத்தோடு பங்கு எடுக்கணும். ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு இந்தியா வந்து வளர்ந்த நாடாக மாறுறது இலக்கு நிர்ணயிச்சிருக்கோம். அதனால் தொழில்நுட்ப ரீதியாக வந்து இன்னும் வேகமாக முன்னேறணும். அதற்காக இளைஞருடைய கல்வியை வந்து விரைவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லியும் அதுக்காக ஒரு இப்போ நிறையா திட்டங்கள் இருக்குது. அதில் வந்து பிரதமரோட வித்யாலட்சுமி கல்வி கடன் திட்டம் வந்து கொண்டு வந்திருக்கோம். இதன் மூலமாக ஏழை மாணவர்கள் வந்து கல்வி கடன் பெற்று படிச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்ததாக இந்த திட்டம் வந்து வரப்பிரசாதமாக இருக்குன்னு சொல்லி முடிச்சுட்டு அதே மாதிரி மாணவர்களுடைய வேலைவாய்ப்பு திறனை, சுயதொழில் திறனை அங்கே அதிகரிக்கிறதுக்காக நிறையா முன்னேற்பாடுகளை நிறையா செய்கிறோம். அதன் ஒரு பகுதியாக இந்த புதிய முறையின்படி மாணவர்கள் விரும்பினால் நான்கு ஆண்டு காலம் அல்லது மூணு ஆண்டு காலம் அந்த இளங்கலை பட்டப்படிப்பு மட்டும் ஓராண்டோ அல்லது ஆறு மாதங்களோ முன்னாடி முடித்து படிக்கலாமா, முடிச்சிடலாமா, படித்து முடிச்சுக்கிறதான் வாய்ப்பு இருக்காம். அதே மாதிரி அந்த படிப்பில் சற்று பின்தங்கிய மாணவர்கள் அவர்களுக்கு தேவைப்பட்டால் ஆறு மாதங்களோ அல்லது ஓராண்டோ கூடுதலாக எடுத்துக்கொண்டு படிச்சுக்கலாம் அப்படின்னு இந்த புதிய முறை வந்து கொண்டு வர போகிறாங்களாம். அது இந்த வரக்கூடிய இந்த கல்வியாண்டிலிருந்து தொடங்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க.
இந்த சந்திப்பும் போது பல்கலைக்கழக துணைவேந்தர் குழுவோட, அதாவது யூஜிசியோட பிரதிநிதி எல்லாம் இருந்தாங்களாம். அதே மாதிரி யூஜிசி பிரதிநிதி தலைவர் தான் ஜெகதீஷ்குமார், அவர் தான் இந்த பேட்டி கொடுத்துருக்காரு. கூட வந்து அந்த காமகோடி ஐஐடி பேர முதல்வர் இருந்திருக்காங்க. இவங்க எல்லாம் இருந்துக்கிட்டு இதை கலந்து பேசி முடிச்சு சொல்லி கடைசி செய்தியாளர்களை சந்திப்பில் இதை சொல்லியிருக்காங்க நண்பர்களே. அவ்வளோதான் இந்த வீடியோவில். இந்த செய்தியை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஆசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.